அட தண்ணி ஊற்றாமல் சப்பாத்தி பூரிக்கு மாவு பிசையலாமா? ஆமாங்க, அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் கிச்சனில் இருக்கிற குக்கிங் வேலைகளுக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய டிப்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டெய்லி லைஃப்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இருக்குங்க. இந்த கட்டையை சப்பாத்தியோ பூரியோ தேய்ச்சி எடுக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவோம். இதை சப்பாத்தி பூரி தேய்க்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இதை இப்படி கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நான் என்கிட்ட இருக்க பழைய ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டை எடுத்திருக்கேன். இந்த கட்டை யூஸ் பண்ணி தான் இப்போ இந்த வேலையை செய்ய போகிறோம். இந்த வேலை செய்கிறதுக்கு நமக்கு தேவை இது போல் இருக்கிற செல்லோ டேப். இந்த செல்லோ டேப்பை இந்த சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் நல்லா ரோல் பண்ண போகிறோம். அதாவது இந்த கட்டையோட நடு பகுதியில் நம்ம சப்பாத்தி பூரியில் தேய்ப்போல அந்த இடத்துல இப்போ செல்லோ டேப்பை இது மாதிரி சுற்றிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணினீங்கன்னா அந்த செல்லோ டேப்போட அந்த பசை பகுதி வெளிப்பக்கமாக வரும். அந்த செல்லோ டேப்போட அந்த பசை பகுதி வெளியில் இருக்கிற மாதிரி இப்போ இந்த சப்பாத்தி கட்டையோட நடுப்பகுதி ஃபுல்லாக சுற்றிக்க போகிறேன். நல்லா பொறுமையாக நீங்கள் சுற்றுனீங்கன்னா கேப் இல்லாமல் இது போல் சுற்ற வருங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் இதில் ஒட்டி இருக்கிறது செல்லோ டேப்போட அந்த பசை பகுதி, அதாவது நம்ம ஒட்டுற பகுதியை தான் இப்போ நான் வெளிப்பக்கமாக வச்சுருக்கேன். ஃபைனலாக இதை ஒரு ட்விஸ்ட் பண்ணி இந்த செல்லோ டேப்பை இதில் ஒட்டி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த பசை பகுதி உங்கள் கைகளில் ஒட்டுங்க. இந்த கட்டையை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, குளிர்காலத்தில் நம்ம ஸ்வெட்டரெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்வெட்டரை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது, இல்லை நம்ம பழைய ஸ்வெட்டர் வச்சுருக்கோன்னா அதில் இந்த மாதிரி அந்த ஸ்வெட்டரோட நூலெல்லாம் சேர்ந்து ஒரு முடிச்சு மாதிரி இருக்குங்க. அந்த முடிச்சியில் கலர் கலராக நூலோ இல்லை ஏதாவது ஒட்டி இருக்கும். இது பார்க்குறதுக்கு அந்த அளவு நல்லா இருக்காது. நம்ம இதை அப்படியே போட்டோன்னாலும் ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுங்க. அப்படி இருக்கிற ஸ்வெட்டரில் இருக்க அந்த முடிச்சுகளை எடுக்கிறதுக்கு தான் இந்த கட்டையை நம்ம செலோடேப் யூஸ் பண்ணி ரெடி பண்ணோம். இப்போ இந்த ஸ்வெட்டர் மேலே இந்த கட்டையை நல்லா வச்சு தேய்ச்சி எடுத்தீங்கன்னா அந்த முடிச்சு போன்ற இருக்கிற அந்த உள்ள நூல் எல்லாமே இதில் அழகாக ஒட்டி வந்துடும். இப்போ இந்த ஸ்வெட்டர் நமக்கு க்ளீனாக இருக்குங்க. இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சக்கரை டப்பாவில் சர்க்கரையை நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஸ்பூன் போட்டு மூடலான்னா ஒழுங்காக மூட வராதுங்க. ஏன்னா இந்த ஸ்பூன் ஃபுல்லாக உள்ளே போகாது. இதுக்கு ஒரு சின்ன ஐடியா. இந்த ஸ்பூனை நீங்கள் எப்பயும் போல் இதில் போடாமல் ஸ்பூனோட அந்த கை பிடிக்கிற பகுதியை சக்கரை டப்பாவில் குத்திட்டு இது போல் போட்டிங்கன்னா ஸ்பூன் ஃபுல்லாகவே உள்ளே போயிடும். இப்போ க்ளோஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சில பிராண்ட் நெய் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வருங்க. அப்படி இருக்கிற அந்த நெய் டப்பாவில் நெய் காலி ஆயிடுச்சுன்னா அடியில் இருக்க அந்த நெய்யை நம்ம எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்பூன் வச்சு வலிச்சு எடுத்தாலும் அது ஒழுங்காக வராது. இதில் சூடான குழம்பெல்லாம் ஊற்றலான்னா அது பிளாஸ்டிக்காக இருக்கிறதுனால அது அந்தளவு சேஃபாக இருக்காது. இந்த உள்ளே இருக்கிற கடைசி சொட்டு நெய்யையும் ஈஸியாக உருக வைக்க அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் இது போல் மரக்கரண்டி வச்சுட்டு அந்த கரண்டியோட சப்போர்ட்டில் அந்த நெய் பாட்டிலை கவிழ்த்து வைங்க. இப்போ அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு செகண்ட் விட்டால் போதுங்க, உள்ளே இருக்கிற அந்த நெய்யெல்லாம் உருக ஆரம்பிக்கும். ரொம்ப குயிக்காக உருக ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் எனக்கு குறைவான அளவு தான் நெய் தேவை. அதாவது தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் தேவை.
அந்த அளவு நெய் எடுத்துட்டு இப்போ நான் இதை எடுத்துடுறேன். நீங்களே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நெய் இருக்குது. இதை இது இன்னொரு நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் சூடான குழம்பு ஊற்றிட்டீங்கன்னா அதை அப்போவே காலி பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம தேவை ஏற்படும் போதெல்லாம் இந்த நெய்யை நம்ம உருக வச்சு பயன்படுத்தலாம். அடுத்த டிப்பு, மழைக்காலம் குளிர்காலம்னு மாறி மாறி வர்றதுனால நிறைய பேருக்கு சளி பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, உடம்பு வலி, தலைவலின்னு பிரச்சனைகள் இருக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் மாத்திரைலாம் போடாமல் இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சு பாருங்கள். எப்பயும் டீயில் நம்ம இஞ்சி தட்டி போடுவோம். இஞ்சிலாம் தட்டி போட்டு டீ பொடியெல்லாம் சேர்த்துட்டு பாலெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பு இயற்கையாகவே வலி நிவாரணிங்க. இப்போ நம்ம கிராம்பு போட்டுட்டு இந்த டீயை கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு. டீ நல்லா கொதித்து ஆஃப் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி நாலு அஞ்சு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருட்களுமே இயற்கையான வலி நிவாரணி. இந்த மாதிரி கிராம்பு புதினா போட்ட டீயை குடிச்சு பாருங்க. உங்களோட உடம்புல எங்கே வலி இருந்தாலும் பறந்து போகும். உடல் வலி, தலைவலி, சோர்வுன்னு எது இருந்தாலும் இந்த ஒரு டீ இருந்தால் போதுங்க. மருந்து மாத்திரை இல்லாமல் மாயம் போல் எல்லா வலியும் காணாமல் போகும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி பூசணிக்காய் எடுத்திருக்கேன். அதுவும் venpoosani எடுத்திருக்கேன். இந்த பூசணிக்காயோட தோல் பகுதி, விதைப்பகுதி எல்லாத்தையும் நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெண்பூசணியில் இயற்கையாகவே நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் போது நல்லாவே நம்மளோட வெயிட் குறையுங்க. உடம்புல ஊழ சதை இருக்கிறவங்களாம் இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது நம்ம உடம்பு நல்லா கட்டுக்கோப்பாக மாறுங்க. இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த இந்த பூசணிக்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் விடாமல் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பொதுவாக இந்த பூசணிக்காயில் ஜூஸ் எல்லாம் குடிப்பாங்க. சப்போஸ் நமக்கு ஜூஸ் எல்லாம் குடிக்க பிடிக்காது அப்படிங்கிறவங்க, இல்லை இந்த பூசணிக்காயோட டேஸ்ட்டே எனக்கு பிடிக்காதுங்கிறவங்க இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. உங்களோட வெயிட் நல்லா சரசரன்னு குறையும். இப்போ நம்ம எடுத்திருக்கிறது ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு. எப்பயுமே சப்பாத்தி poori செய்கிறோன்னா நம்ம மாவு பிசைவோம். அந்த மாவில் தண்ணி விட்டு தாங்க பிசைவோம். இன்றைக்கி நம்ம தண்ணி விட்டுலாம் பிசைய போகிறதில்ல. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வச்சுருக்கிற அந்த பூசணிக்காயை அப்படியே சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா உங்கள் கைகளால் இந்த மாதிரி பிசைஞ்சு இதை நீங்கள் சப்பாத்திக்கோ பூரிக்கோ எப்படி பிசைவீங்களோ அந்த கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதில் தண்ணிலாம் சேர்க்கலை. இந்த மாதிரி பூசணிக்காயை சேர்த்து நம்ம செய்யும்போது இது நமக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக தினமும் சப்பாத்தி சாப்பிட்றவங்கெல்லாம் இது போல் நீங்கள் பூசணிக்காயை அடிக்கடி சப்பாத்தி மாவில் பிசையும் போது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ஏன்னா தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு அதிகமாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் நீங்கள் பயன்படுத்துங்க. குறிப்பாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா காலையில் நீங்கள் இதில் சப்பாத்தியோ பூரியோ செஞ்சு சாப்பிடுங்க. இது ஒரு மாதிரி வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குங்க.
இப்போ இந்த மாவு நல்லா நான் பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்துட்டேன். நம்ம தண்ணியில் ஊற்றி பிசைஞ்சால் எப்படி மாவு இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வித்தியாசம் இருக்காது. நல்லா இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த காய் எங்கேயும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாவை நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இது போல் மாவு உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் சப்பாத்தியோ பூரியோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட்டு நல்லா சரசரன்னு குறையும். நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நிறையா வாக்கிங் பண்ணுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, ஃபுட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சப்பாத்தியை நீங்கள் பூசணிக்காயோட இல்லை வேறு ஏதாவது காயோட சேர்த்து சாப்பிடும்போது அது இயற்கையாகவே உங்களுக்கு தேவையான எனர்ஜியும் சத்தையும் கொடுக்குங்க. நல்லா வயிறு ஃபில்லான ஒரு ஃபீலையும் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களோட வெயிட் லாஸுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுத்தாச்சு. நீங்களே பாருங்கள், இது பார்க்கும்போதே எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சப்பாத்தியை நம்ம எவ்வளோ மடித்தாலும் நல்லா நமக்கு பிஞ்சு போகாமல் இருக்கும், ஒரு துணி போல் இருக்குங்க. இந்த மாதிரி சப்பாத்தியை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வெயிட்டும் குறையும். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். இதுக்கு பூசணிக்காய் மட்டும் இல்லைங்க, எந்த வகையான நீர்க்காயாக இருந்தாலும் நீங்கள் இது போல் சப்பாத்தி மாவு பூரி மாவோட பிசைஞ்சு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் சப்பாத்தி பூரி டெய்லி லைஃப்பில் செய்யலாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு குளிர்கால டிப்புங்க. குளிர்காலம் மழைக்காலத்தில் அதிகமாக ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம். அப்படி நம்ம ஃப்ளாஸ்க்கை அந்த குளிர்காலத்துலேயோ மழைக்காலத்துலேயோ வெளியில் எடுத்து ஸ்மெல் பண்ணோன்னா ஒரு விதமான கெட்ட வாடை இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக இந்த ஃப்ளாஸ்க்கை நம்ம க்ளோஸ் பண்ணியே வைக்கும்போது ஒரு விதமான ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் எப்பயும் இந்த ஃப்ளாஸ்க்கு நல்லா நறுமணத்தோடு இருக்க ஃப்ளாஸ்க்கை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே இது போல் இந்த நட்சத்திர சோம்பை போட்டுருங்கங்க. ஒரு ஒன்று இல்லை ரெண்டு போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த நட்சத்திர பூவோட ஸ்மெல்லுக்கு எந்த வித பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இது ஃப்ளாஸ்க்குக்கு மட்டும் இல்லைங்க, எப்பயாவது யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார் அனைஸ் போட்டு வைக்கும்போது அதில் கெட்ட வாடை வராமல் இருக்கும். அடுத்தது நம்ம வீட்டில் கொசு தொல்லை, பல்லி தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை இது போன்ற பல பூச்சி தொல்லை இருக்குங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் பார்க்கலாம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு கற்பூரத்தை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மூணு பொருளும் சேர்த்துட்டு இப்போ நம்ம விளக்கு திரி போட்டுடலாங்க. இதில் நம்ம கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றணும். இப்போ இதில் தீபம் போட்டுருங்க. இந்த தீபம் போட்டதுக்கப்புறம் குயிக்காகவே இந்த தீபம் ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சிரும். இந்த திரி ஃபுல்லாக எரிஞ்சு அந்த கற்பூரம் பவுடர் இதோட ஸ்மெல்லெல்லாம் நல்லா நம்ம வீட்டுக்குள்ளே புகை வழியாக வருங்க.
இந்த புகை வாசனைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கொசு தொல்லை இருக்காது, கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது, பல்லி தொல்லை கூட இருக்காது. சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் விளக்கு எரிய விட்டு புகை போட்டு பாருங்கள், உங்கள் வீட்டுக்குள்ளே கொசு, பல்லி, கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது. இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.